உயிரே நருந்தேனே, என் செயலையும் மூச்சினையும் உனக்கு அளித்தேனே. நீ நைந்தாயெனில் நைந்து போகும் என் வாழ்க்கை, நன்மை உனக்கெனில் எனக்கும் தானோ என்று நான் என் உயிருக்கு நிகராக நேசிக்கும் என் தாய்மொழி தமிழை வணங்கி, இன்றைய தினம் நம்முடைய நான் சார்ந்திருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தாய் கழகமாக இருக்கின்ற திராவிட கழகத்தினுடைய சார்பில் நீட் தேர்வினை எதிர்த்து மாபெரும் அளவில் கண்டன ஆர்ப்பாட்டம். நம்முடைய கருத்தியலை எந்த இடத்திலும் எந்த நேரத்திலும் நாம் எப்படியாவது மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்பதில் நம்முடைய மொழியும் நம்முடைய கருத்தும் தான் தேவை என்பதில் நாம் முக்கியமாக இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட காலகட்டம் இது. அதனால்தான் இந்த இடத்தில் பல்வேறு கூட்டங்கள், பல்வேறு ஆர்ப்பாட்டங்கள், பல்வேறு பொதுக்கூட்டங்கள், பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் நடந்தேறி இருக்கலாம். ஆனால் நேற்றைய முன்தினம் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக இதே நீட் தேர்வை எதிர்த்து உண்ணாவிரத அறப்போராட்டம் நடைபெற்றது. அதில் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த பொறுப்பாளர்கள், நிர்வாகிகள் அனைவரும் இந்த நீட் தேர்வை எதிர்த்து மிகப்பெரிய அளவில் கண்டன உரையாற்றினார்கள். இன்றைய தினம் நம்முடைய திராவிட கழகத்தை சார்ந்த பொறுப்பாளர்கள், நிர்வாகிகள், தோழமை கட்சிகள் அனைவரும் இந்த இடத்தில் இதே நீட் தேர்வை எதிர்த்து பேசிக் கொண்டிருக்கிறோம். என் அன்பு சொந்தங்கள், நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்த நீட் தேர்வு என்பது எதற்காக இங்கு கொண்டு வந்திருக்கிறார்கள்? எதற்காக இங்கு நீட் தேர்வை பற்றி அனைவரும் பேசிக் கொண்டிருக்கிறார்கள்? இதை நாம் ஏன் கேட்க வேண்டும்? இந்த போராட்டத்தை நாம் ஏன் வலிமைப்படுத்த வேண்டும்? இதனை நாம் ஒன்றிய அரசிற்கு எப்படி கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்பதை நாங்கள் மட்டுமல்ல, எங்களுக்கு எதிரில் எங்களை கடந்து சென்று கொண்டிருக்கின்ற உங்களுக்கும் கடமை இருக்கிறது என்று எண்ணி நாங்கள் பேசுவதை தயவு செய்து நீங்கள் செவிசாய்த்து கேட்க வேண்டும் என்பதை மிக தாழ்மையுடன் உங்களிடத்தில் கேட்டுக்கொள்கிறேன். இந்த நீட் தேர்வு என்ற விஷக்கொல்லியானது இங்கிருக்கின்ற நபர்களுக்கு மட்டும் சொந்தமானது அல்ல. இங்கிருக்கக்கூடிய பெருமக்களுக்கு பிள்ளைகள் இருக்கிறது. என்னை கடந்து சென்று கொண்டிருக்கின்ற அனைவருக்கும் பிள்ளைகள் இருக்கிறது. நம் பிள்ளைகளுடைய வாழ்வை, அவர்களுடைய லட்சிய கனவுகளை பொசுக்குகின்ற அளவில் இந்த நீட் தேர்வை ஒன்றிய பாஜக அரசு, பாசிச அரசு புகுத்துக் கொண்டிருக்கிறது என்பதை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். நீட் தேர்வை பற்றி நான் சொல்லி தெரிய வேண்டியதில்லை, உங்கள் அனைவருக்கும் தெரிந்திருக்கும். ஏனென்றால் மருத்துவ கனவு என்பது மிகவும் ஒரு லட்சியமான கனவாக, மக்களினுடைய உயிரை காக்கக்கூடிய ஒரு கனவாக இருக்கிறது. அப்படி என்றால் அதை எப்படியாவது நம் பிள்ளைகளை வரவிடக் கூடாது. ஒரு ஒப்பற்ற மருத்துவராக நம் பிள்ளைகள் வரக்கூடாது. அதில் முக்கியமாக தமிழ்நாட்டை சேர்ந்த பிள்ளைகள் வரவே கூடாது என்ற எண்ணம் தான் இந்த ஒன்றிய அரசிற்கு இருக்கிறது என்பதை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். இவர்களுடைய நோக்கம் என்ன? எதற்காக நீட் தேர்வை கொண்டு வருகிறார்கள்? நம்ம வீட்டில் சிறு பிள்ளைகள் இருப்பார்கள். நீங்கள் திருவிழாவிற்கு கூட்டிச் சென்றால் கூட அவர்கள் வாங்கக்கூடிய பொருள் முதல் முதலாக மருத்துவ உபகரணங்களாகத்தான் இருக்கும். அந்த கடையில் இருக்கக்கூடிய அந்த ஆங்கிலத்தில் சொல்ல வேண்டும் என்றால் அந்த ஸ்டெதஸ்கோப்பையும் அந்த இன்ஜெக்ஷனுடைய அந்த உபகரணத்தையும் அது விளையாட்டாக கூட அது தன் காதில் மாட்டிக்கொண்டு நமக்கு அது செயல்படுத்துகிற முறை தன்னை மருத்துவராகவே ஆக்கிக் கொள்ளும் அந்த சிறுபிள்ளை. நீ அதனிடத்தில் கொண்டு போய் நீ என்னவாக வேண்டும் என்று கேட்டால், நான் மருத்துவராக வேண்டும், நான் டாக்டராக வேண்டும் அம்மா. சிறுபிள்ளையாக ஐந்து வயது, மூன்று வயது யாராக இருந்தாலும் அது எடுக்கக்கூடிய முதல் வார்த்தை மருத்துவர் என்பதாகத்தான் இருக்கும். அங்கதான் அவன் கைய வைக்கிறான். நீ மருத்துவராக கூடாது, நான் பார்ப்பனர்களையும் வடநாட்டுக்காரர்களையும் மட்டும் நான் மருத்துவராக்க வேண்டும். என்னுடைய கைக்கூலி கூலி தொழிலாளியுடைய பிள்ளையோ, அன்றாடங்காட்சியினுடைய பிள்ளையோ, தமிழ்நாட்டை சார்ந்த பிள்ளைகள் எவருமே மருத்துவராக கூடாது என்ற எண்ணம் தான் இந்த மோடியுடைய அரசுக்கு இருக்கிறது. இது நீட்டில் மட்டுமல்ல, இது நீட்டில் மட்டுமல்ல, இந்த ஆர்ப்பாட்டம் இந்த இடத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. இது மிகப்பெரிய அளவில் தொடர் போராட்டமாக இருக்கும், தொடர் போராட்டமாக இருக்கும். இது நீட்டிற்காக மட்டுமல்ல, நம்மளுடைய தமிழ்நாட்டில் இவர்கள் இந்த பிஜேபி அரசு, மோடி அரசு, ஒன்றிய பாஜக அரசு ஒரு நாளும் காலூன்ற முடியாது. இது பகுத்தறிவும் சுயமரியாதையும் நிறைந்த மண், தந்தை பெரியார் அவர்களுடைய மண். சுயமரியாதையும் பகுத்தறிவும் ஓங்கி இருந்தால்தான் தாழ்ந்து கிடந்த மக்கள் கூட வெளிச்சத்திற்கு வர முடியும் என்று கூறுகிறார் தந்தை பெரியார் அவர்கள். என் அன்பு உறவுகள், நீங்கள் நடந்து கொண்டிருக்கிறீர்கள், உங்கள் பிள்ளைகள் படித்திருக்கிறது, இன்று பெருமளவில் வேலைக்கு இருக்கிறார்கள், எழுதத் தெரிகிறது, கையொப்பம் இடுகிறார்கள். இதெல்லாம் யார் காரணம் என்பதை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். திராவிட இயக்கம் தான் காரணம். அதற்கு காரணம் தந்தை பெரியார் அவர்கள் தொடங்கி பேரறிஞர் அண்ணாவிலிருந்து கலைஞர் அவர்களிலிருந்து இன்று முதல்வர் அவர்கள் தொடங்கி வந்து கொண்டிருக்கிறது.
நீதி கட்சி தொடங்கிய காலத்திற்கு முன்பாக ராஜராஜ சோழனுடைய ஆட்சி இருந்தது, மன்னர்களுடைய ஆட்சி இருந்தது. கேட்கிறார்கள், என்ன தந்தை பெரியார் அவர்கள் தான் மாணவர்களை படிக்க சொன்னாரா? தந்தை பெரியார் அவர்கள் வந்த பின்புதான் எழுத தொடங்கினோமா என்று கேட்கிறார்கள். என் அன்பு சொந்தங்கள், உங்களிடத்தில் சொல்லிக் கொள்கிறேன், நீதி கட்சி வருவதற்கு முன்பாக மன்னர்களுடைய ஆட்சி இருந்தது. அதற்கு முன்பாக பலவிதமான ஆட்சி முறைகள் இருந்தன. ஆனால் நீ தாழ்ந்தவன் அல்ல, நீ ஒடுக்கப்பட்டவன் அல்ல, நீ பிற்படுத்தப்பட்டவன் அல்ல. இவன் சொல்கிறான், ஒன்றிய அரசாங்கம் சொல்கிறது, அவனுடைய நோக்கம் என்ன, அவனுடைய மனு தர்மத்தில் என்ன சொல்கிறது? நீ மேலே பிறந்தவன் தான் உயர்ந்தவன், தொடையில் பிறந்தவன், காலில் பிறந்தவன், நீங்கள் அனைவரும் கீழ்ந்தவர்கள் தான், நீ எதிலும் உயர்ந்து விடக் கூடாது என்ற எண்ணம் தான் அவர்கள் மத்தியில் இருக்கிறது. அதை இப்பொழுது ஒன்றொன்றாக செயல்படுத்தி காட்டியிருக்கிறார்கள். அப்படி என்றால் என்ன? நீட் என்ற நுழைவுத் தேர்வை கொண்டு வந்தால்தான் நீ என்னுடைய அன்றாடங்காட்சி பிள்ளைகள், நீ மருத்துவராக கூடாது, நீ மருத்துவராகி யாருக்கும் வைத்தியம் பார்க்க கூடாது என்று ஒன்றொன்றாக அவன் செயல்படுத்திக் கொண்டிருக்கிறான். தங்கை அனிதா ஆயிரத்தி நூற்றி எழுபத்தி ஆறு மதிப்பெண், அவள் இறந்து போகிறாள். அது அவர்களுடைய நோக்கம் அல்ல. அவளுக்கு நோக்கம் என்ன? அன்றாடம் காட்சியில் கைகூலிக்கு தொழிலாளிக்கு பிறந்த தங்கை அனிதா மருத்துவராக கூடாது. அவள் செத்தாலும் அவர்களுக்கு பரவாயில்லை. ஏனென்றால் இந்த கொலைகார பாசிச பிஜேபி அரசிற்கு கருணையும் இரக்கமும் என்றுமே இருக்காது. ஏனென்றால் அவர்களுடைய செயல் திட்ட வடிவம் ஆர் எஸ் எஸ் வடிவமே கருணையும் இரக்கமும் இருக்கக்கூடாது, அவங்களுக்கு இருக்காது, இருக்காது. இந்த நீட் என்னும் நுழைவுத் தேர்வில் உங்கள் பிள்ளைகளும் நாளைக்கு மருத்துவராகும் கனவு இருக்கலாம். உங்கள் வீட்டில் பிள்ளைகள் இருக்கிறார்கள், பனிரெண்டாம் வகுப்பு படிக்கலாம், ஒன்பதாம் வகுப்பு படிக்கலாம். நாளை பனிரெண்டாம் வகுப்பில் கைதேர்ந்த மதிப்பெண் பெற்ற பிறகு உங்கள் பிள்ளைகளினுடைய மருத்துவர் கனவை சிதைக்கக்கூடியது இந்த நீட் தேர்வுதான். இந்த இடத்தில் போராடுகிறோம். அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் சொல்கிறார்கள், பிச்சை எடுத்து பெறுவதை விட நாம் போராடித்தான் நாம் இழந்த உரிமைகளை பெற வேண்டும் என்று. அதனால் இந்த இடத்தில் நாம் ஒவ்வொன்றையும் போராடினால் மட்டுமே நாம் இழந்த உரிமைகளை பெற முடியும். திராவிட முன்னேற்ற கழகம் இப்பொழுது முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் தன் ஆட்சிக்கு வந்த பிறகு எப்படியாவது இந்த நீட் தேர்வை ஒழித்து விட வேண்டும், அதற்கான முயற்சிகளை எடுத்துக்கொண்டே இருக்கிறார்கள். ஆனால் இந்த ஒன்றிய அரசு அதற்கு மெத்தனமாக மெத்தனமாக நீங்கள் என்ன சொல்வது, நாங்கள் அதை என்ன கேட்பது என்று ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள், நான் நேற்றைய முன்தினம் சொன்னேன், அவர் ஆர் என் ரவி அல்ல, ஆர் எஸ் எஸ் ரவி. அவர் ஆர் எஸ் எஸ் தொண்டர் என்பதை திட்டவட்டமாக செயல் திட்டத்தை ஒன்றொன்றாக புகுத்தி விடலாம் என்று பார்க்கிறார். இதெல்லாம் எங்களுக்கு வேலைக்கு ஆகாது என்பதை இந்த இடத்தில் நான் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக மறுபடியும் சொல்லிக் கொள்கிறேன். எனக்கு முன்பாக பேசிய தம்பி சொன்னார்கள், இது சாதாரணமாக நீங்கள் நினைத்துக் கொள்ளலாம், நீங்கள் சொல்லலாம் ஆளுநர் ரவி அவர்களே நோ நெவர் என்று சொல்லலாம், நான் நீட் விலக்கு மசோதாவிற்கு கையெழுத்திட மாட்டேன் என்று சொல்லலாம், நான் இதனை அங்கீகரிக்க மாட்டேன் என்று நீங்கள் சொல்லலாம். ஆனால் ஒருபோதும் நாங்கள் இந்த போராட்டத்தை விடப்போவதில்லை. எங்களை போராடக்கூடாது என்று சொல்வதற்கு உங்களுக்கு எந்த தைரியம் திராணியமும் ஆளுநர் ரவி ஆர் எஸ் எஸ் ரவிக்கு கிடையாது.
அதை உங்களிடத்தில் நான் வன்மையாக சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். ஏனென்றால் இருபத்தி ஓரு பேரை இழந்திருக்கிறோம். அவர்களுடைய ஆன்மாவின் வாயிலாக இந்த இடத்தில் நாங்கள் பேசிக் கொண்டிருக்கிறோம். இருபது பிள்ளைகளுக்கு பிள்ளைகள் இருந்ததுக்கு மட்டுமல்லாமல் பெற்றோர்களையும் இந்த நீட் காவு வாங்கி இருக்கிறது. தங்கை அனிதா தொடங்கி இன்று ஜெகதீசன் வரை முதல் நாள் தன் பிள்ளைக்கு கொள்ளி வைத்துவிட்டு அவர் பேசுகிறார். அவனுடைய தகப்பன் பேசுகிறார். என்ன பேசுகிறார்? என் பிள்ளை இரண்டு முறை நீட் எழுதினான், எப்படியாவது அவன் வந்துவிட வேண்டும், நீட்டில் எப்படியாவது அவன் கைதேர்ந்து நான் அப்படியாவது நான் மருத்துவராகிவிட வேண்டும் என்ற எண்ணம் அவனுக்கு இருந்தது. ஆனால் இன்று அவன் உயிரோடு இல்லை. அதற்கு காரணம் இந்த நீட் தேர்வு. திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் இதற்கு எப்படியாவது இதற்கு ஒரு கிழிவுகாலம் செய்துவிட வேண்டும், இந்த சட்டத்தை கொண்டு வர வேண்டும் அப்படி என்று அவர் செய்தியாளர்களிடத்தில் முதல் நாள் பிள்ளைக்கு கொள்ளி வைத்து விட்டு பேசுகிறார். ஆனால் மறுநாள் அந்த தகப்பன் உயிரோடு இல்லை. ஏன்? பார்த்து பார்த்து வளர்த்த பிள்ளைகள் தன்னுடைய கனவை, லட்சிய கனவை அடைய முடியாமல் இறந்து போகிறார்கள் என்றால் தன் தாய் தகப்பனுக்கு எவ்வளவு வேதனை இருக்கும் என்று உங்கள் இங்க வர்த்தக பெருமக்கள் இருக்கிறீர்கள். நீங்கள் எல்லாம் நினைத்து பார்க்க வேண்டும். இந்த காவி கும்பலினுடைய நோக்கம் என்ன? மனு தர்மம் தான். எனக்கு முன்பாக சகோதரர் பேசினார். அண்ணன் திருமாவளவன் அவர்கள் சொல்கிறார், இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் மோடி ஆட்சிக்கு வந்தால் முதலில் தூக்குவது நம்முடைய அரசியலமைப்பு சட்டத்தை தான். அவனுடைய நோக்கம் அண்ணல் அம்பேத்கர் அவர்களுடைய அரசியலமைப்பு சட்டத்தை தூக்க வேண்டும், மனு தர்மத்தை கொண்டு வர வேண்டும். மனு தர்மத்தை கொண்டு வந்தால் நீ தாழ்ந்தவன் தான். அவன் நீ எந்த சாதிக்காரராக வேண்டுமானாலும் இரு, நீ கள்ளராக இரு, கோளாறாக இரு, தேவராக இரு, செட்டியாராக இரு, யாராக இருந்தாலும் நீ எனக்கு கீழானவன் தான் என்று குலக்கல்வியை கொண்டு வருவான். பெண்கள் அடிமைத்து அடிமைப்பட்டு போய்விடுவார்கள். நான் இந்த இடத்தில் ஒரு பெண் பிள்ளையாக ஒரு நீட் தேர்விற்கு எதிர்ப்புக்கு பேசிக் கொண்டிருக்கிறேன். ஆனால் மோடியை நாம் நுழைய விட்டோம் என்றால் நாம் உரிமையோடு நம்முடைய உரிமையை பேசுவதற்கு எந்த இடத்திலும் நாம் பேச முடியாது. அப்படிப்பட்ட இந்த காவி கும்பலை நாம் ஓட ஓட விரட்ட வேண்டும். அண்ணாமலை நடைபயணம் செய்கிறார். எதற்காக? தமிழ்நாட்டில் எப்படியாவது காலூன்றி விட மாட்டோமா என்றுதான். தமிழ்நாட்டில் நாம் காலூன்றி நம்முடைய மதக்கலவரத்தை உண்டு பண்ண மாட்டோமா என்று அண்ணாமலையை இறக்கியிருக்கிறார்கள். அண்ணாமலை என்பவர் எப்படி ஆர் எஸ் எஸ் ரவி இருக்கிறாரோ அவர்கள் அனுப்பி வைக்கப்பட்ட ப்ராடக்ட் ரவியை போன்றுதான் ஏஜென்ட் இந்த அண்ணாமலையும். தமிழ்நாட்டில் கலவரத்தை உண்டு பண்ண வேண்டும், தமிழ்நாட்டினுடைய சுயமரியாதை பகுத்தறிவு சிந்தனையை தகர்த்து எறிய வேண்டும். இதுதான் இவர்களுடைய நோக்கம். அது ஒரு நாளும் முடியாது, அது ஒரு நாளும் முடியாது என்பதை இந்த இடத்தில் நான் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். என்னிலும் இளைய பிள்ளைகள் இருக்கிறீர்கள். தந்தை பெரியார் அவர்களுடைய புத்தகத்தை நீங்கள் எடுத்து படிக்க வேண்டும். அவர்கள் சுயமரியாதை குறித்து என்ன பேசியிருக்கிறார் என்பதை நீங்கள் பார்க்க வேண்டும். பகுத்தறிவு குறித்து என்ன பேசியிருக்கிறார் என்பதை நீங்கள் பார்க்க வேண்டும். இது எல்லாம் தொடர்ச்சியாக இருக்காவிட்டால் நாம் தவிடு பொடியாகி விடுவோம் என்பதை இந்த இடத்தில் நான் உங்களிடத்தில் நான் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். எப்படி நீட்டை புகுத்தி இன்று நம்மளை பேச வைத்திருக்கிறார்களோ அதுபோல ஒவ்வொன்றுக்குமாக புகுத்தி புகுத்தி நம்மை ஒன்றுமில்லாமல் ஆக்கி விடுவார்கள் இந்த ஒன்றிய கொலைகார கூட்டம் என்பதை உங்களிடத்தில் சொல்லிக் கொள்கிறேன். என் அன்பு சொந்தங்கள், இந்த நீட் தேர்விற்காக தொடர்ச்சியாக போராடுவோம். இதற்கு திராவிட முன்னேற்ற கழகம் அனைத்து கட்சியினருக்கும் நாம் தோழமையாக இருப்போம். அனைத்து மாணவர்களும் இளைஞர்களும். இதைத்தான் இளைஞரணி செயலாளர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் நேற்று பேசியிருக்கிறார்கள். அவர்கள் அந்த குறும்படத்தை பார்க்கும் பொழுது தன்னை அறியாமல் கண்ணீர் வருகிறது. அவருக்கு மட்டுமல்ல, அவருக்கு மட்டும் கண்ணீர் வரவில்லை, இங்கு அனைத்து தலைநகரங்களிலும் நடந்தது. அந்த குறும்படத்தில் தங்கை அனிதா ஒரு வார்த்தை சொல்லும் பொழுது அனைவருக்கும் கண் கலங்குகிறது. ஏன்? நான் ஒரு ஏழை குடும்பத்தை சேர்ந்த பிள்ளை. அனிதா சொல்கிறாள், நான் ஒரு ஏழை குடும்பத்தை சேர்ந்த பிள்ளை, ஆயிரத்தி நூற்றி எழுபத்தி ஆறு மதிப்பெண் எடுத்தேன். ஆனால் என்னால் நீட் பயிற்சி மையத்திற்கு செல்ல முடியவில்லை. என் கிராமத்திற்கும் அந்த பயிற்சி மையம் நடக்கும் இடத்திற்கும் வெகு தொலைவு இருக்கிறது. என்னால் அவ்வளவு பணம் கட்டி படிக்க முடியவில்லை. ஆனால் பனிரெண்டாம் வகுப்பில் நான் கைதேர்ந்த மதிப்பெண் பெற்றேன். என்னால் மருத்துவராக முடியவில்லை என்று அவள் ஒவ்வொரு நாளும் புழுங்கி புழுங்கி தன்னை தற்கொலை செய்து கொண்டிருந்தாள். தற்கொலை அல்ல, அது மோடி அரசாங்கம் செய்த கொலை. அதை தொடர்ந்து இருபது பேரை காலி செய்து விட்டது. இன்னும் அவர்களுடைய பசி அடங்கவில்லை. இன்னும் உயிருக்காக காத்திருக்கிறார்கள். அது நீட்டால் மட்டுமல்ல, இன்னும் ஒவ்வொன்றாக புகுத்துவதற்கு காத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதற்கு சிம்ம சொப்பனமாக இந்த திராவிட இயக்கம் இருந்து கொண்டிருக்கிறது. அதற்கு போர்வாளாக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார். என் அன்பு சொந்தங்கள், ஹிட்லர் சர்வாதிகார ஆட்சி முறையை கொண்டு வந்தார். அந்த சர்வாதிகார ஆட்சி முறையை ஹிட்லரை எப்படி தகர்த்தெறிந்தது ஜோசப் ஸ்டாலின் அவர்களோ, அதுபோல இந்த மோடி எனும் ஹிட்லரை தூக்குவதற்கு ஒரே திராணியும் தைரியமும் படைத்தவர் நம்முடைய தளபதியார் ஸ்டாலின் அவர்கள் தான். அவர்களால் மட்டும்தான், இந்த திராவிட இயக்கங்களால் மட்டும்தான் இவர்களை தகர்த்தெறிய முடியும். அதற்கு நீங்கள் அனைவரும் துணை நிற்க வேண்டும். இந்த நீட் என்னுடைய விஷக்கொல்லியை கட்டாயம் ஒழித்து கட்டுவோம் என்று கூறி, அதிகாரம் மிக வலிமையானது. அந்த அதிகாரத்தை நாம் அடைந்து விட்டால் அனைத்தும் எளிமையானது. ஆகவே தொடர்ச்சியாக என் அன்பு மக்கள், நாடாளுமன்ற தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நம் கையில் இருக்கிறது. இது போன்ற அரசாங்கங்களை நாம் தூக்கி எறிவதற்கு நீங்கள் ஒப்புக்கொள்ள வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.